Hello friends, welcome back to Ritish real estate. நீங்கள் நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில், அதுவும் ஊரை ஒட்டினாப்புல நம்மளுக்கு தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோட நம்மளுக்கு ஒரு லேண்டு ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோம்ன்றது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து தேனி செல்லக்கூடிய ஹைவேல நம்மளுக்கு ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு லேண்டு ஒன்று சேல்ஸுக்கு வந்துருங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நம்ம செம்பட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு செவன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் ஹைவே செம்பட்டிலேருந்து நம்ம வத்தலக்குண்டு செல்லக்கூடிய ஹைவேல, அதுவும் ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் க டிஸ்டன்ஸில் கட் ரோடு ஃபேஸ் மேலே, அதுவும் தார் சா தார் சாலை வசதியோட நம்மளுக்கு லேண்டு ஒன்று சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு வந்து மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். இதை ப இந்த இடத்த பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஹில் ஸ்டேஷனை ஒட்டினாப்புல ஒரு மலையடிவார பகுதியில் நம்மளுக்கு இந்த லேண்டானது அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் சுற்றிக்க விவசாயம் பார்க்கக்கூடிய ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து மூணு ரோடு ஜாயின் பண்ணக்கூடிய, அதாவது நம்ம ஹைவேலேருந்து வரக்கூடிய இடத்துலேருந்து நம்ம வந்து மூணு ரோடு மூணு பாதை நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. மூணு ரோடு வழியாகவும் இந்த ஏரியாவுக்கு நம்ம வரலாம். நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமியாகவும் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பொறுத்த அளவுக்கு எம்டி லேண்டு தாங்க. நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் நம்மளுக்கு இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும், அதாவது நம்ம இடத்து பக்கத்துலேயே தென்னை இந்த மாதிரி தென்னந்தோப்பு இந்த மாதிரி வச்சு ஒரு விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு வாங்கி நம்ம ஒரு பராமரிப்பு பண்ணி இந்த இடத்த சுற்றிலும் பென்சிங் போட்டு விட்டு நல்ல ஒரு தென்னங்கன்று வச்சு நம்ம ரெடி பண்ணலாம். ஒரு போரு இந்த மாதிரி போட்டு நம்ம ரெடி பண்ணி இந்த இடத்த பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு விவசாய பூமியாக நம்ம மாற்றிக்கலாம். நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒரு சமமான பூமியாகவும் நல்ல ஒரு செம்மண் பூமியாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு சிங்கிள் ஓனர் தான்.
உடனே டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களை விசிட் பண்ணி நேராக கூட்டு போய் காட்டுறோம். இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி விலையை குறைச்சி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி சப்போர்ட் பண்ணி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். கடைசி வரைக்கும் நம்ம சேனலுக்கு நல்ல ஒரு ஆதரவு தாங்க. உங்களுடைய ஆதரவு வந்து எந்த அளவுக்கு எங்களுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நாங்கள் நாளுக்கு நாள் விலையை கம்மியாக உள்ள லேண்ட் வந்து எடுத்து போடவும் நாங்கள் தயாராக இருக்கோம். நல்ல ஒரு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாகவும், நல்ல ஒரு கமர்ஷியல் லேண்டாகவோ இல்லை அக்ரி ஓரியன்டாகவோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you friends.